ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்வதி வந்து எல்லா தங்க நகையும், அதாவது சாமிக்குள்ள நகை எல்லாமே எடுத்து மகாலிங்கத்திட்ட கொடுத்துட்டு வந்துருந்தாங்க. மகாலிங்கம் பார்த்தோம்னா புவனேஸ்வரிட்ட கொடுக்குறாங்க. புவனேஸ்வரி இந்த நகையெல்லாம் வந்து தன்னுடைய வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக போகும்போது அப்போ மகாலிங்கம் தடுக்கிறாங்க. என்னங்க இந்த நகையெல்லாம் என்கிட்ட தானே தாரேன்னு சொன்னீங்க, இப்போ என்னென்ன நகையை நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படிங்கும்போது, ஐயோ இந்த நகை உனக்கு தான் கண்டிப்பாக தருவேன் மகாலிங்கம், நீ ஒன்றும் பயப்படாத. ஆனால் நம்ம இப்போ தந்தோம்னா கண்டிப்பாக வந்து மாட்டிக்கிடுவோம். ஏன்னா உன் குடும்பத்தில் வந்து யாராவது வந்து சொல்லி கொடுத்துடக்கூடாது, அதனால தான் இந்த நகை இப்போ என்கிட்ட இருக்கட்டும். ஜானகி வந்து இந்த தப்பு வந்து அவள் தான் செய்திருக்கான்னு சொல்லி நிரூபிச்சதுக்கு அப்புறமா அந்த நகையெல்லாம் நான் உங்ககிட்டே தந்துருவேன், நீ வச்சுக்கோ அப்படிங்கவும் மகாலிங்கமும் சரி அப்படிங்கிறாங்க. இந்த நகையெல்லாம் எடுத்துட்டு புவனேஸ்வரியும் பசுபதியும் அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பார்வதி ராத்திரி போல அங்கே ஒளிஞ்சு ஒளிஞ்சு வீட்டுக்குள்ள வராங்க. அப்போ மாயா பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே மாயாவுக்கு சந்தேகம் வருது. என்னது இவங்க ராத்திரி போல எங்க போயிட்டு வராங்க, அதுவும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு இவங்க போறாங்க, யாருக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு. ஆக மொத்தத்துல இவங்க ஏதோ ஒரு தப்பு பண்றாங்க அப்படின்னு மாயாவுக்கு புரிஞ்சிருது. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி தான் பா காட்டுறாங்க. ஜானகி நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயாவும் படுக்க போயிருந்தாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்த நாள் காலையில ஆனதுமே வந்து நகையை எடுத்துட்டு ஜானகியும் மாயா குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வந்து கிளம்புறாங்க. ஆனால் ரகுராம் வந்து போகவே இல்லை. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே கோயிலுக்கு வந்துருந்தாங்க. கோயிலுக்கு வந்ததுமே ஜானகி தன்னுடைய கையால் நகையை கொண்டு கொடுக்கவும் இதை வந்து புவனேஸ்வரி, பசுபதி, மகாலிங்க எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பார்வதி வந்து கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து நகையெல்லாம் வந்து அம்மனுக்கு வந்து போட்டு விடும்போதுக்கு போகும்போது உடனே மகாலிங்கம் வந்து தடுக்கிறாங்க. உடனே தடுக்கும்போது எல்லாரும் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த நகை வந்து ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கெட்டதுமே ஊர்க்காரங்க எல்லாருமே பெரியவங்க எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க இந்த மாதிரிக்கு ரகுராம் குடும்பத்தை நீங்கள் போட்டு அவமானப்படுத்துறீங்க அப்படிங்கும்போது அப்போ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் அந்த நகையெல்லாம் வந்து போலியான நகையாக இருக்குமோன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானகி வந்து சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் இந்த மாதிரிக்கு நீ பேசிட்டு இருக்காதானே அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஊர் பெரியவங்களும் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஊர் மரியாதை கொடுக்காதனால ஜானகி அம்மா மேலே இந்த மாதிரிக்கு தப்பு பழியை சுமத்திட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க மாறி மாறி பேசிட்டு இருக்கும்போது அப்போ மகாலிங்க சொல்கிறாங்க, எதுக்கு தேவையில்லாத பேச்சு, அந்த நகையெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டாலே தெரிஞ்சிட போகுது, அதுக்கப்புறமா நீங்கள் அம்மனுக்கு வந்து இந்த நகையை போட்டு விடுங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே இன்னொரு பக்கம் சொல்கிறாங்க, ஆமாம் அவர் சொல்றது கூட நியாயம்தான் அப்படிங்கவும் இதை கேட்டுட்டு ஜானகி வந்து ரொம்பவே வந்து அம அவமானத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் புவனேஸ்வரி நம்மளை இந்த அளவுக்கு அவமானப்படுத்திட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா நகையை செக் பண்ணுறதுக்காக ஒருத்தர் வரவும் அவங்க நகையெல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க, நகையெல்லாமே வந்து சுத்தமான தங்க நகை தான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே பசுபதி அவங்க புவனேஸ்வரி மகாலிங்கம் உங்க மூணுருக்கும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. பார்வதிக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இது என்னது இங்க இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம தான் வந்து தங்க நகையை கொடுத்துட்டு போலியான தங்க நகையை வந்து இங்க வச்சுட்டோமே, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஜானகி கொண்டு வந்தது எல்லாமே தங்க நகைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு இவங்க எல்லாருமே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரியை போட்டு எல்லாருமே திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன இருந்தாலும் நீங்க வந்து அந்த அம்மாவை இந்த மாதிரி அவமானமா பேசுனதை எங்களால தாங்கிக்கவே முடியாது, எதுக்காக இந்த மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த பரிவட்டம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நீங்க இப்படிலாம் அவமானப்படுத்திட்டு இருக்காதீங்க அப்படின்னு புவனேஸ்வரியும் பசுபதியும் போட்டு எல்லாருமே திட்டவும் ஒருத்தருக்குமே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. உடனே வந்து நகை நம்ம வீட்டில் தானே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாக்குறதுக்காக எல்லாருமே வந்து வீட்டுக்கு போறாங்க. எங்க பார்த்தோம்னா வந்து சாமிக்கு நகையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லாமே நல்லபடியா பூஜையெல்லாம் முடிஞ்சிருது. ஆனாலும் வந்து ஜானகிக்கு ஒரே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க, எதுக்காக இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படிங்கவும் உடனே மாயா வந்து சொல்றாங்க ஜானகி கிட்ட, ஆமா பெரியம்மா, சொல்ல போனாக்க நம்ம வீட்டுல இருந்தது வந்து போலியான நகை தான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ஜானகிக்கு ஒண்ணும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன மாயா நீ சொல்ற அப்படிங்கும்போது அப்போ வந்து மாயா நடந்த கதையெல்லாம் சொல்றாங்க. அதாவது ராத்திரி போல பார்வதி வீட்டுக்கு வரவும் அவங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சு வரதை பார்த்துட்டு மாயாவுக்கு ஒரு டவுட் வருது. அப்போ நகையெல்லாம் திறந்து பாக்குறாங்க. திறந்து பார்த்ததுமே அவங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வந்துட்டே இருக்குது. அந்த நேரம் பார்க்க பார்வதியோட ரூமுக்கு போறாங்க. பார்வதியும் மகாலிங்கமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போன்ல பேசுறத மாயா வந்து கேட்டுருந்தாங்க. இது கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப புவனேஸ்வரி வீட்டுல தான் நகையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இந்த போலிய நகையெல்லாம் எடுத்துட்டு போய் புவனேஸ்வரி வீட்டுல கொண்டு வச்சுட்டு யாருக்கு தெரியாம மாயா வந்து அந்த தங்க நகையெல்லாம் எடுத்துட்டு வந்து எங்க வீட்டுல கொண்டு வச்சிருவாங்க. இதுதான் பெரியமா நடந்துச்சு அப்படின்னு மாயா வந்து சொல்லவும் இது கேட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மாயா சொல்றாங்க, இந்த விஷயம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் பார்வதிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், இப்ப வாங்க நம்ம போய் கேட்கலாம் அப்படிங்கும்போது அப்ப ஜானகி தடுக்கிறாங்க. இல்ல மாயா, நம்ம கேட்க வேண்டாம், அந்த விஷயத்தை இதோட விட்டுரு, நம்ம ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சது மட்டும் இருக்கட்டும். பார்வதிட்டு போய் இப்ப இந்த விஷயத்தை பத்தி கேட்டேன்னா கண்டிப்பா வந்து குடும்பத்துல ஒரு பெரிய பிரச்சனையே வரும். அது மட்டும் இல்லாம சிவராமனை பத்தி தான் உனக்கு தெரியும்லாம், உடனே பார்வதி அடிச்சு வீட்டை விட்டே அவன் அனுப்பி விட்டுருவான், இதனால குடும்பமே வந்து பிரிஞ்சிரும், அதனால இந்த விஷயத்த நம்ம சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. புவனேஸ்வரி பசுபதி வீட்டுல வந்து பாக்குறாங்க. பார்த்தோம்னா அங்க இருக்கிற நகையெல்லாம் வந்து அப்படியே இருக்கிற மாதிரிக்கு இருக்குது. உடனே பார்த்தோம்னா அவங்க வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. அப்ப அது கௌரிங் நகைன்னு தெரிஞ்சிருது. இதை கேட்டதுமே வந்து புவனேஸ்வரி, பசுபதி, மகாலிங்கம் மூணுமே அதிர்ச்சி அடைகிறாங்க.